அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோவில் கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான சுக்கிரன் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யறது விசேஷம். கும்பராசி அன்பர்களுக்கு யோக கிரகமான சுக்கிரன் சுகஸ்தானத்துல ஆட்சி, சுகபோக பெருக்கம் மிக சிறப்பா இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. வண்டி, வாகனம், வீடு, நிலம், பூமி, மனை இப்படி அசையும் அசையா சொத்து சேர்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் மிக பிரமாதமா இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. தாயுடைய நலம் சிறப்பாக இருக்கும். தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலம், ஆதாயம் காணக்கூடிய அற்புதமான அமைப்பு. நீண்ட காலமா சொந்த வீட்டுக்கு போகணும்னு கனவோட இருந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை சிறப்பாக கொடுக்கும். ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க, ஒரு சிலர் வீடு கட்டுவீங்க. ஏற்கனவே ஒரு சிலருக்கு வீடு கட்டி பாதியில கிடப்புல இருக்கு. இது மாதிரி வீடு கட்டும் விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் விலகி இப்ப மீண்டும் அந்த வீட்டு பணியை துவங்கறதுக்கான அமைப்புகளை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வண்டி வாகனக்காரகனும் இதே சுக்கிரன், அதுவும் 4ஆம் இடத்துலயே வலிமை பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் வண்டி வாகன யோகம் சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் பழைய வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. ஒரு சிலர் ஏற்கனவே வண்டி வாகனம் இருந்தாலும் புதிய வாகனம் திரும்பவும் வாங்குவீங்க. அல்லது வண்டி வாகனம் சார்ந்த துறையில இருக்கவங்க, வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். வாகன துறையில முன்னேற்றம் சிறப்பு. டிராவல் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு நல்ல வளர்ச்சி, லாபம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நற்செய்தி கிடைக்கும், வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் விவசாயத்துல ஒரு புதுமை படைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புதுமையே ஏதாவது ஒரு ஐடியாவை பிளான் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் சக்சஸ் பார்க்கக்கூடிய அமைப்பு. கும்பராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் இவரே. பாக்கியாதிபதி வலுப்பெற்று இருக்கிறதுனால பாக்கியங்கள் தேடி வரும். லாபஸ்தானாதிபதியான அந்த குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து இந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியாதிபதியான சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கார். அதனால நல்ல பாக்கியங்கள் இந்த காலகட்டத்துல தேடி வரும். எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம லைஃப்ல முக்கியமான விஷயங்கள், அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் நமக்கு வேணும்னு யோசிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த பாக்கியங்கள் அனைத்தும் தேடி வரும். தொட்டது துலங்கும், தன பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், வேலை பாக்கியம், இது சார்ந்த வகையில எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு முன்னேற்றம், சக்சஸ்ங்கிறது நிச்சயம் இருக்கும். ஏன்னா குழந்தை ஸ்தானம் பலமா இருக்கு. குழந்தை ஸ்தானாதிபதி புதன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில இருக்கார். சூரியனோட இணைந்த அமைப்பு புதாதித்ய யோகமும் கூட. குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான குருவும் குழந்தை ஸ்தானத்திலேயே இருக்கார். பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்க ராசியையும் பார்க்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் 100% உறுதியா இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். புதிய உறவு உங்க குடும்பத்துல வரும். அதனால மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட காலமா பிள்ளை வரம் வேண்டி காத்துட்டு இருக்க கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பா இருக்கும். குழந்தைகள் என்ன படிப்பு படிக்கணும்னு நினைச்சாங்களோ, எந்த காலேஜில் எந்த ஸ்கூலில் சேர்ந்து படிக்கணும்னு நினச்சாங்களோ அந்த படிப்பு சிறப்பாக அமையும். ஒரு சிலருக்கு குழந்தைகள் வேலைக்கு போகணுன்னு காத்துட்ருக்காங்க, படிப்பு முடித்து அடுத்து வேலைக்காக எதிர்பார்த்துட்ருக்காங்கன்னா நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சுக்கிரன் வரும் 29ஆம் தேதி, ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் சூரியனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார். அதாவது கிருத்திகை நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். இந்த ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய முன்னேற்றங்கள் கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா சுக்கிரன் சாரம் வாங்கின சூரியன் கும்பராசிக்கு கலத்திரஸ்தானாதிபதி, 7ஆம் அதிபதி. அந்த சூரியனும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். குருவோட இணைந்த நிலையில சிவராஜ யோகம், புதனோட இணைந்த நிலை புதாதித்ய யோகம். எப்படி பார்த்தாலும் சூரியனுடைய சஞ்சாரமும் பலமா இருக்கு, புதனுடைய சஞ்சாரமும் பலமா இருக்கு, சுக்கிரனுடைய சஞ்சாரமும் பலமா இருக்கு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமா நிச்சயமா இருக்கும். ஜூலை 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட்டுத்தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம், ராஜ யோகம்ங்கிறது இருக்கும். கூட்டுத்தொழிலில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி மிக சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் சார்ந்த வகையில் அனுகூலத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே நீண்ட காலமாக இருந்த வருத்தங்கள், மன வருத்தங்கள், சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கும். கணவன் மனைவி இணைந்து ஒரு சிலர் கூட்டு தொழில் செய்வீங்க, அதுலேயும் சக்சஸ் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அரசு மற்றும் அரசு சார்ந்த வகையில் அனுகூலங்கள் உண்டாகும். காதலில் இருக்கவங்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் காதலிக்கிறவங்க உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நிலை இருக்கவங்க கூட இந்த காலகட்டத்தில் உங்க பெற்றோர்களுடைய சம்மதம் வாங்கி காதலை அடுத்த நிலைமைக்கு, அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. காதலில் வெற்றி வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கு. அடுத்து ஜூலை 8ஆம் தேதியிலிருந்து ஜூலை 20ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். அதாவது ரோகிணி நட்சத்திர சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார். அந்த சந்திரன் உங்களுக்கு 6ஆம் அதிபதி, ருணரோக சத்ருஸ்தானாதிபதி. இந்த காலகட்டத்தில் கடன் எளிதாக உங்களுக்கு கிடைக்கும். கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்துறது, கடன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி கடன் சார்ந்த வகையில் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கடன் வாங்கினாலுமே அது சுப கடனாக இருக்கும். 6ஆம் இடம்ங்கிறது வேலை ஸ்தானம். அந்த 6ஆம் அதிபதியுடைய சாரம் வாங்கி இந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு இல்லாத கும்பராசி என்பவர்களுக்கு நிச்சயமா நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். நீங்க படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சந்திரனுடைய சாரம் வாங்கினதுனால, அதுவும் 6ஆம் இட தொடர்பு வந்ததுனால கடல் கடந்து பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த வகையில பயணம் செய்யறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்தில் 6ஆம் இடம் நோய் ஸ்தானம், அதனால சுகர் இருக்கவங்க, டயபிட்டிஸ், சர்க்கரை வியாதி இருக்கவங்க உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு இந்த காலகட்டத்தில் அவசியம் தேவைப்படும். அடுத்து ஜூலை 20ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார் சுக்கிர பகவான். அதாவது மிருகசிரிஷம் நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்வார். உங்க ராசிக்கு 10ஆம் இடம் 3ஆம் இடம் இந்த இரண்டுக்கும் அதிபதியான செவ்வாயுடைய சாரம் வாங்கி சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்க முயற்சிகள் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சகோதர வகையில அனுகூலங்களை கொடுக்கும். சகோதர சகோதரிகளோட கடந்த காலகட்டங்களில் இருந்த மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் விலகும். தொழில் ரீதியான முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். தொழில் ரீதியாக ஓன் பிஸ்னஸ் பண்றவங்க சில புதிய டெக்னிக்ஸை உள்ள புகுத்துவீங்க. தொழில் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் உங்க மனசுல அதிகம் இருக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். இடமாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள் சிறப்பாக இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். ஆக மொத்தம் பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான பயிற்சியாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் சிறு சிறு வாய்ப்புகளை கூட சரியாக பயன்படுத்தி முன்னேறுங்க. இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைக்க இறைவனை நானும் பிரார்த்தனை பண்றேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.